Life Tamil செய்திகள். எதிர்பாராத தருணத்தில் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். Saregamapa வில் நாலு போட்டியாளர்கள் இறுதிச் சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இந்த வாரம் இறுதி கட்டத்துக்கான முதல் தேர்வு தற்பொழுது நடைபெற்றிருக்கின்றது. பிரபல டிவி நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகி வரும் மனம் கவர்ந்த இசை நிகழ்ச்சியாக Saregamapa நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த Saregamapa நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு பல பேர் ஆவலாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதில் விசேடமாக திவினஸின் நிலைமை பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒருவாகவே இருக்கின்றது. இதில் மிகவும் திறமை வாய்ந்த போட்டியாளர்கள் தங்களின் சிறப்பான பாடலை முன்வைத்து வருகின்றார்கள். தங்கள் திறமைகளுக்கு வெற்றிடும் ஓர் நிகழ்ச்சியாக Saregamapa நிகழ்ச்சி இருந்து வருகின்றது. பலரும் ஆவலாக எதிர்பார்த்த ஒரு போட்டியாளர்களில் திவினஸ் முக்கியமானவர். பலராலும் ஆசையாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு இந்த முதலிடம் கிடைக்கும் என்றும் பலரும் ஆவலாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனினும் இந்நிகழ்ச்சியின் சட்ட திட்டங்களுக்கு அமைய ஒவ்வொரு வாரமும் மக்களால் குறைந்த வாக்கு பெற்ற போட்டியாளர்கள் வெளியேற்றப்படுகின்றனர். பல சுற்றுக்களை வெற்றிகரமாக முடித்து வந்து தற்பொழுது இறுதிச் சுற்றுக்கான போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் வெற்றியாளராக யார் முதல் நிலை தெரிவில் கடந்த வாரம் பக்தி திருவிழா போட்டியிலிருந்து இரண்டு போட்டியாளர்கள் இஸ்ராஞ்சிவி மற்றும் அசேதா வெளியேறி சென்றிருந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த வாரம் இறுதிக்கட்டத்துக்கான முதல் தெரிவு சுற்று டிக்கெட் டு ஃபைனாலில் ஆரம்பிக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதில் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் பெற்றவர்கள் முறையே யோகசி, திவினஸ், அவினாஷ், ஹேமந்திரா போன்ற இதில் நான்கு போட்டியாளர்களும் சிறப்பாக தங்கள் திறமையை வெளிக்காட்டி மக்களின் ஆதரவை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவர்களில் நடுவர்கள் யாரை தேர்ந்தெடுக்கப் போகின்றார்கள் என்பதை எதிர்பார்த்து மக்களுக்கு மத்தியில் பல செல்வாக்குகளும் மக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். இது விறுவிறுப்பின் உச்சமாக இருக்கும். அந்த வகையில் பல Saregamapa ரசிகர்கள் யோகசி மற்றும் திவினஸ் இருவருக்கும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். Saregamapa நிகழ்ச்சியில் ஒரு வெற்றி நாயகனாக திவினஸ் எதிர்காலத்தில் மிளிர்வார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.